ஏனுங்க அம்மணி, எல்லாரும் எப்படி இருக்கேள்?
அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா?
எல்லாரும் சேமமா இருங்கோ.
என்னடா என்ன?
இன்னைக்கு நாம குக்கு வித் காமெடியில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தேன்னா paniyaram தாங்க பார்க்க போறோம்.
காலையில எழுந்திருத்து குளித்து முடித்து விட்டு கோயிலுக்கு போக போற கடவுளே.
பணியாரமா? அதில் எத்தனை வெரைட்டி இருக்கு தெரியுங்களா?
அமைதியா வேலை பாருங்க, அப்புறம் செஞ்சுக்கலாம். ஆணியா புடுங்க வேணாம், வாங்கடா நீங்க.
அது என்னென்ன வெரைட்டி, அது எப்படி பண்ணலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்கோ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஐயோ கூப்பிடுறானே கூப்பிடுறானே, தனியா கூப்பிடுறானே, என்ன பண்ண போறானோ?
வீடியோ பார்த்துருப்பேன். உங்கள் எல்லாத்துக்கும் வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த paniyaram எல்லாரும் உங்கள் ஆற்றுல செஞ்சு பாருங்கோ. ரொம்ப அருமையான சுவையில்
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி
இருக்குங்கோ. கண்டிப்பாக உங்கள் ஆத்துக்காரர் இந்த பணியாரத்தை சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்டியாக இருக்குன்னு சொல்லுவா. அதுக்கு நான் பொறுப்பு.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
டேய், நீ சும்மா. டேய், மெல்ல மெல்ல.
கண்டிப்பாக இந்த பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கோ. மாமி அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.